கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
இது பாத்தீங்கன்னா தானிய கூடு இது. இது நம்ம வந்து இப்ப இன்றைய விதை நாளை விருட்சம்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 இடத்துல கொடுத்துருக்கோம். நம்ம எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரீட் போஸ்ட் இருக்குது, மரத்துங்கள்ல, வீட்டுங்கள்ல எல்லாம் நம்ம இது கிளாம்ப் ரெடி பண்றோம். அந்த கிளாம்பை மாட்டி தொங்க விட்டு தானியம் ஃபில் பண்ணிட்டோமா, இந்த வழியில தானியம் வெளியே வரும். இப்போ அணில், சிட்டுக்குருவி எனி டைமும் எப்பவுமே 24 மணி நேரம் தானியம் இருக்கும், அதுல எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் ரெடி பண்ணிருக்கு. இதுல வந்து எந்த ஜீவராசியும் வந்து அடைச்சி எல்லாம் வைக்கிறது கிடையாது. இது டைரக்டா அப்படியே மாட்டி தெருவில் வச்சிடணும். அவங்க எப்பப்போ உணவு தேவையோ அந்த உணவு வந்து அவங்க சாப்பிட்டு போறது மாதிரி. இப்ப ஜீவகாருண்யம் நம்ம உணவு கொடுக்கணும் எல்லாருக்குமே, அந்த மாதிரி உணவு எல்லா ஜீவராசியும் தேவைப்படுது. இப்ப நம்மளுக்கு எப்படி யாருன்னா உணவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ, அதே போல இங்க எல்லா ஜீவராசியும் அது தேவைப்படுது. நம்ம கருணைன்ற ஒரு சாதனத்தை நம்ம செய்யும், இந்த மாதிரி எல்லா விதமா நம்ம செய்யும் போது நம்மளோட அறிவு விளக்கமும் நம்ம அனுபவமும் ரொம்ப அளவுக்கு மீறி போறதை நம்மளால உணர முடியுது. அதுக்கோசம் இந்த சாதனத்தை நாங்க செஞ்சிருக்கிறோம். யாரெல்லாம் தேவையோ இதெல்லாம் வாங்கி பொருத்தணும். பொருத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா தானிய கூடு. இது. இது வந்து பாருங்க, இது தங்குற வீடியோ இது.
இல்ல, இல்ல, ஒரு நிமிஷம். தானியம் வந்து காலி ஆயிடுச்சுன்னா எப்படி கொட்டுன்றது அது சொல்லுங்க.
இல்ல, சும்மா அப்படியே ஓப்பன் பண்ணா
அதுதான் உங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இது அப்படியே ஓப்பன் பண்ணா தானியத்தை நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிட்டு நம்ம திருப்பி அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இது ஓட்ட வழியா வெளியில
ஆமா, இந்த ஓட்ட வழியா வெளியே வரும். இங்க நின்று சிட்டுக்குருவிலாம் சாப்பிடும். இதை பார்த்து நம்ம வீடியோஸ் இருக்கு, நம்ம ஒளி தேகம், Arul Neyam வீடியோஸ் இருக்கு. அதுல போனீங்கன்னா இதுல ஜீவராசி எப்படி சாப்பிடுது அதான் நீங்க லைவா பார்க்கலாம். நாங்க எல்லாம் வீடியோஸ் எடுத்து போட்டுருக்கிறோம். இப்போ இதை நாங்களே வந்து ஒரு 100 இடத்துல வச்சு நாங்க சர்வீஸா பண்றோம். ஏன்னா இந்த ஜீவகாருண்ய செயலை பிறருக்கும் நாங்க கொடுத்து அவங்க செய்ய வச்சிடறோம். நாங்க ட்ரஸ்ட் மூலியமா இதை ரெகுலரா பண்றதுக்கோசம் ஒரு 100 இடத்துல ஸ்ட்ரீட்ல மாட்டிட்டு இது இந்த வீடு, இந்த தண்ணி கிண்ணம், இந்த தொட்டி எல்லாம் வச்சு சர்வீஸா வாரம் ஃபுல்லா தினைக்கும் ஜீவகாருண்யம் நடக்கணும், ஒரு நாள் கூட நிக்க கூடாது. அந்த மாதிரி இந்த செயலை வந்து நாங்க ரெகுலரா பண்ணிருக்கிறோம். இப்ப அந்த மாதிரியான ஒரு தானிய கூடு இது. இதுக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா அட்சய பாத்திரம்னு நான் பேர் வச்சிருக்கேன் இதுக்கு. ஏன்னா எல்லா ஒரு ஜீவராசிக்கு எந்த ஒரு பழமோ ஏதோ இருந்தா கொஞ்ச நாள்ல போயிடும், அதுக்கப்புறம் இருக்காது. இப்ப இதுல தானியம் ஃபில் பண்ணது இவ்வளவு தூரம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கு இல்லையா, நம்ம உள்ள தெரியும். நம்ம கரெக்டா அது இங்க வரும்போது ஃபில் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு அணிலாவோ சிட்டுக்குருவியா வந்தா என்ன யோசனை பண்ணுவேன்? இப்பதான் காலியாச்சு பார்த்தா அதுக்காட்டி இவ்வளவு ஃபுல்லா இருக்குது தோணல எனக்கு. இப்ப அதை சந்தோஷப்படுவேன், அப்பா இறைவன் என்னமா ஒரு பறவை படைச்சிட்டாயா தோணும்ல. இப்ப நம்ம சொல்ற திடீர்னு நம்மளுக்கு யாருன்னா ஒரு கூப்பிட்டு மாசமா ஒரு 10,000 15,000 சம்பளம் தரேன், நீ ஜீவகாருண்யம் பண்ணுமா சொல்ல எப்படி இருக்கும்? பா இறைவன் எங்கேயோ அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிருக்கோம். இது ஒண்ணு அட்சய பாத்திரம். இது கருணைன்ற ஒரு சாதனத்தை செய்யணும்னு ஆசைப்படுறதுனால இயற்கையா கிடைச்ச ஒரு சாதனம் இது. இது நீ வள்ளல் பெருமானே இதை செய்யறாருன்னா அவரே செய்யறாரு. இதான் ஜீவகாருண்யத்தை நானே இருந்து நடத்துறேன்னு சொல்லுவாரு. அந்த நடத்துற நிகழ்வு நடக்குதானா இங்க நடந்து இருக்குது. இதுக்கு எல்லாரும் முன்மொழியணும். இதை எல்லாரும் எடுத்து செஞ்சு இதை பயன்பெறதுக்கான சூழ்நிலை உருவாக்கிக்கணும். நம்ம இது நம்ம கட்டாயம் பண்ணணும். இந்த சாதனத்தை நம்ம எல்லாரும் வாங்கி வீட்டிலே வைக்கணும், அலுவலகத்தை வைக்கணும், ஸ்ட்ரீட்டுங்களை வைக்கணும். வச்சு இந்த கருணையான செயலை நம்ம செஞ்சு அறிவை பெறணும், பிறருக்கு இதை கொடுத்து அந்த கருணையான செயலை செய்யக்கூடிய சூழலை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அவங்களுக்கு. சரிங்களா? அதுக்கோசரம் ரெடி பண்றதா இது இன்றைய விதை நாளை விருட்சம் மூலியமா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த தானிய கூடு இது வந்து அவங்க தங்குற வீடு. ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை? உணவு தேவை, தங்குறதுக்கு வீடு தேவை, தண்ணி குடிக்கிறதுக்கு நீர் தேவை. அதுக்கான இப்ப தங்குறதுக்கு வீடு, இது நம்ம சும்மா வீட்டுகளை வச்சா போதும். அவங்களுக்கு தேவைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்ல அது அப்படியே இருக்கட்டும். ஆனா அவங்களுக்கான ஒரு சாதனத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். இதுதான் கருணைன்றதுன்னா நம்ம எதையும் அவங்க கொடுக்கணும்னு கிடையாது, நம்ம வைக்கணும். அவங்க வந்து விருப்பப்பட்டா இருக்கலாம், இல்லாம போலாம். ஆனா நம்மளுக்கு நம்ம வச்ச செயல் கருணையான செயல்.
அது வந்து உள்ள வந்துட்டு அது பாட்டு போயினே இருக்கலாம். விருப்பப்பட்டா தங்கலாம், இல்ல இல்ல நிறைய இடத்துல வச்சு நல்ல பயன், நிறைய இடத்துல பயன் நல்லா இருக்குது. ஏன்னா இப்ப எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா அட்டை பாக்ஸ்ல வைக்கிறாங்க, வெறும் அட்டை கட்டி ஆசையா இருக்குது ஐயா, நல்லா இருக்குது ஐயா வைக்கிறதுக்கு, சிட்டுக்குருவி இந்த மாதிரி அவங்க கொடுக்கணும். நிறைய பேர் கேக்குறாங்க. இப்ப நிறைய இடத்துல நான் குடுத்துருக்கிறேன், செஞ்சு செஞ்சு ஃப்ரீயா கொடுக்குறேன். நீ ஒரே விஷயம் எல்லாத்தையும் நான் ஃப்ரீ தான் சொல்லுவேன், எதுக்கு நான் காசு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஃப்ரீன்ற ஒரு வார்த்தைக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். நம்ம எல்லாரும் சொன்ன ஃப்ரீனா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். உண்மைதானே? தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஃப்ரீனா அதுக்கு பேர் அன்பு. அன்பை மட்டும் நம்ம ஃப்ரீயா கொடுக்க முடியும். அதையும் நம்ம யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நமக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரே விஷயம், நம்ம கொடுக்கல, அதனால பிறர் கொடுக்கல. ஃப்ரீயான ஒரு விஷயம். அந்த ஃப்ரீன்ற ஒரு சாதனத்தை இப்ப நம்ம உணவு கொடுக்குற எல்லாருக்கும் ஃப்ரீயா தானே நம்ம உணவு கொடுக்குற எல்லாருக்கும். அதே போல இந்த பொருளுங்க எல்லாத்தையும் நான் ஃப்ரீயா தான் கொடுப்பேன். இதுக்கு எதுக்கு நான் காசு நிர்ணயிக்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டா என்ன முடியுமோ அதை கொடுத்து வாங்கிக்கலாம், முடியலன்னா நீங்க ஃப்ரீயா கொண்டு போகலாம் இப்படின்னு சொல்லி தான் 8 வருஷமா இந்த செயலை ஸ்டார்ட் பண்ணி போயிருக்குது. இன்னைக்கு அது ரொம்ப பெரிய செயலா விரிவடைஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு நான் கொடுக்குற சூழல் உருவாயிருக்குது. நிறைய பேருக்கு இந்த காசு கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை இப்ப ஒண்ணு வாங்கி 2000 கொடுப்பாங்க, ஃப்ரீயாவும் கேட்பாங்க. எப்படி ரெண்டுமே எனக்கு ஒண்ணுதான். 2000 கொடுக்கறது ஒண்ணுதான், ஃப்ரீயா வாங்குறது ஒண்ணு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த செயலை செஞ்சு அது பயன் பெறணும், அந்த ஜீவராசி பசில இருந்து நீங்கணும், அதை செய்யற நபருக்கு அன்புன்ற ஒரு அறிவு புலப்படணும். இதை நான் கொடுக்குறேன், எனக்குள்ள அந்த பெரிய மாற்றம் வெளிப்படுது. அதுக்கான சூழலை உருவாக்குனது இந்த தானிய கூடு, அவங்க தங்குற வீடு. அவங்களை நாங்க முதல் முதல்ல இந்த செயலை நாங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் முதல்ல செஞ்ச விஷயம் தான். இது 8 வருஷத்துக்கு முன்னாடி பறவைங்க தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நான் வெல்டிங் வேலை பாக்குறேன். அந்த வெல்டிங் வேலை பாக்குறதுனால எப்படிலாம் நம்ம ஐடியா பண்ணா தண்ணி ஊத்தி வைக்கலாம் ஐடியா வந்துச்சு. மரம்லாம் என்னென்ன சைஸ்ல இருக்குன்னு தெரியும். அதனால ஒரு 3-4 சைஸ் பண்ணி மரத்திலே பிக்ஸ் பண்ற மாதிரி ரெடி பண்ணி இதை வச்சேன். அதை வச்சு ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அறிவு, இவ்வளவு பெரிய அனுபவம் வந்திருக்குது. இதை இப்ப உங்க முன்னாடி இருந்து நான் பேசினுக்கிறேன். இப்ப உங்க முன்னாடி நான் பேசுறது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு படிக்கவே தெரியாத ஒரு நபர்னால இந்த அளவுக்கு பேச முடியுது, இவ்வளவு செயலை செய்ய முடியுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 விதமான செயலா மாறி இருக்குது. இது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்குது. இப்ப வருஷத்துக்கு கிட்ட 10 லட்ச ரூபாய், 5 லட்ச ரூபாய் நம்ம இந்த சர்வீஸ் மட்டும் பண்றோம் வருஷத்துக்கு. இந்த செயல் தான். இப்ப இதுக்கு முன்னாடி காரணம் நீர் வச்சதுதான் பறவைங்களுக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா இதை மாற்றுறதுக்கான ஒரு கிளாம்ப். இதெல்லாமே நாங்களே செய்யறோம். இதுக்கெல்லாம் காஸ்டே கிடையாது, ஒன்லி பொருளுக்கான காஸ்ட் மட்டும்தான். அதெல்லாம் நான் காசு சொல்ல மாட்டேன், இதுக்கு விலை கிடையாது. நீ விலை கொடுத்து வாங்கினா வாங்க முடியாது, இதை ஃப்ரீயா தான் வாங்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெருவோரத்துல இருக்கிற நாய்ங்களுக்கு, ஆடு மாடுகளுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொட்டி. இது கிட்டத்தட்ட இது வரைக்கும் மட்டும் ஒரு 400 தொட்டி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த சம்மர் சீசன்ல மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப நீலாங்கரை இந்த இடத்துக்கு பழையற்காடு ஒரு 50 கிலோமீட்டர் சர்க்கிள் ஆஃபீஸ்ல ஃப்ரீயா கொடுப்போம் எல்லாருக்கும். வண்டி வச்சு எடுத்துட்டு போக சொல்லுவேன். ஆனா அதை கொண்டு போறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா காசு கொடுப்பாங்க. யாரும் நான் ஃப்ரீயா வேணாங்க, நீ வாங்கிட்டு போ, இன்னத்துல வைக்கணும் இல்ல நீங்க. அதே போல ஃப்ரீன்னு சொன்னதுனால காசு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, எல்லாரும் துட்டு கொடுப்பாங்க. ஏன்னா ஃப்ரீக்கு ஒரு விஷயம் கிடையாது. ஃப்ரீனா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். இவ்வளவு அன்பா இருக்கிறீங்க, நான் எப்படி இங்க துட்டு கொடுக்க வாங்கணும்? அது உங்க விருப்பம்.
100 தொட்டிக்கு துட்டு வாங்கி 400 தொட்டி வச்சிருக்கேன் நான் இது வரைக்கும். கிட்டத்தட்ட இந்த தொட்டிக்கு மட்டும் நம்ம 40,000 50,000 செலவு பண்ணி தொட்டி வச்சிருக்கேன் எல்லாத்துலயும் ஃப்ரீன்னு சொல்லியே. ஏன்னா நம்ம ஃப்ரீன்ற வார்த்தை அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். அதனாலதான் வள்ளல் பெருமான் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, அன்பும் கருணையும் சாதனமா கொடுங்க. அந்த சாதனைக்கு எந்த வித காசும் தேவையில்ல, எந்த வித பெரிய விஷயமும் தேவையில்ல. அன்பா இருக்கணும் நீ ஆசைப்படு, அந்த ஆசையை அந்த அன்பை செய்ய வச்சு உனக்கு பெரிய அறிவு கொடுத்து நீ யாருன்ற புரிதலை உனக்கு கொடுக்குன்றனால தான் இவர் இதையே சாதனமா செய்வார், எந்த சாதனைக்குள்ளேயே போக வேணாம்னு சொன்னதுக்கு ஒரே காரணம் இதுதான். இப்ப நீங்க எல்லாரும் இதை வாங்கி பயன்பெறணும், பிறருக்கும் இதை சொல்லணும், இதை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம எப்படி நம்ம எல்லாருக்கும் வல்லார் வேலை இருக்கிறவங்க எல்லாரும் உணவு கொடுக்குறோமோ எல்லாருக்கும், அதே போல பொருள்களே கொடுங்க. இந்த பொருள் அவங்களுக்கு உணவா மாறும். இப்ப நம்ம உணவு கொடுக்கறது மத்தவங்களுக்கு உணவா போகுது, இந்த பொருள் நமக்கே உணவா திரும்பி வரும். யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்க இது கண்டினியூஸா உணவா மாறிக்கினே இருக்கும். ஏன்னா இப்ப இந்த ஒரு பொருளை நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் அப்படியே நிற்கும். அடிக்கடி பார்க்கும்போது கவனம் வரும், நான் பேசின சிந்தனை வரும், இதை பார்த்தா நம்ம தானியம் போடணும்னு எண்ணம் வரும். இது என்ன பண்ணா நம்ம சூழலை உருவாக்கி கொடுக்கணும். நம்மளுக்கு சூழல் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசை இருக்குது, கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும் ஆசை இருக்குது. ஆனா அதுக்கான சூழல் இல்ல. சூழலை மட்டும் நம்ம உருவாக்கி கொடுக்குற வேலையை பார்த்துட்டோம்னா அவங்களுக்கும் அன்பும் கருணையும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அப்படி ஆயிடுச்சுன்னா இங்க இந்த உலக உயிர்கள் படுற துன்பத்துல எல்லாரும் அந்த துன்பத்தை நீக்கி நம்ம எல்லாரும் நித்தியமான பேரின்ப நிலைக்கு போறதுக்கான சூழல் உருவாகணுன்றதுக்கோசரம் தான் வள்ளல் பெருமான் கருணையே சாதனமா செய்கினாரு. அது இயற்கையா தெரிஞ்சோ தெரியாம எங்களுக்கு கிடைச்சி அதை நாங்க செஞ்சு இன்னைக்கு நிறைய விஷயமா அதை கொடுத்துருக்கோம். இதுக்கு இருக்கு நீங்க பாக்குற எல்லா மனிதரும் சப்போர்ட் பண்ணீங்க, எல்லாருக்கும் இதை ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த தேகத்துல இருக்கிற நம்ம தேகமே இல்ல நம்மளே அனைத்துமா இருக்கின்ற அறிவை பெறது 100% சாத்தியப்படும். அதுக்கு கருணையான செயலை நம்ம எல்லாரும் செய்யும் போது இந்த நிகழ்வு நடக்குமானா 100% நடக்குன்றதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது எல்லாரும் செய்யணும்னு ஆசைப்படணும். எல்லா பொருளையும் உயிரா பாக்குற பக்குவத்துக்குள்ள நம்ம போங்க, சூப்பரா இருக்கும், பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். நம்மளுக்கு சந்தோஷமே அதுதான் இருக்குது. அது கட்டாயம் நடக்கும். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.